ஐ சண்டையை பாரு, சண்டையை பாரு. நேற்று ஆத்தே ஆத்தே காலை பாருங்க. ஐட்டே வித்தியா எப்படி பவர் இருக்கு. அங்கே ஒரு ஆத்தே ஆத்தே ஆத்தாடி அட்டி சண்டையை பாருங்க. ஆத்தாடி ஆத்தா ரெண்டு பேரும் வீட்லேயும் ஆத்தாடி ஆத்தா தள்ளி கரடி முட்டி போடுவா போடியா போதுடா இந்த வயசுல. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம சின்ன குத்துற இருக்கால இவளை கயிறு எதுக்கு சுற்றி இருக்கோம்னா தோட்டத்தில் பிடிச்சி போய் அங்கனே போட போகிற தோட்டத்தில் கட்டி போட்டு அங்கே நான் தோட்டத்தில் அம்மா பார்த்துக்கிற போகிறாங்க. அதுக்கு தான் பயவுல இன்றைக்கி அப்படியே எங்கிட்ட இருந்து அங்கிட்டு மாறோம். என்னடா என்னடா எதுக்கு சண்டை வரீங்க? பயவலிக்கு சலம் ரொம்ப கட்டி இருந்துச்சுங்க, அதெல்லாம் எடுத்து விட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேப்பெண்ணெய் மஞ்சளை போட்டு விட்ருக்கோம், சரியாயிரும். தோட்டத்தில் நல்லா புல் இருக்குது, அங்கேயே பையன் தின்னட்டும். பயவலியை பிடிச்சி போய் அப்படியே அம்மா அப்படியே பிடிச்சி போகிறாங்க. அங்கிட்டு போட்டோம். அங்கிட்டு நல்லா மக்காச்சோளம் இருக்குது, வேலி மசால் இருக்குது, எல்லாமே இருக்குது. பசங்க திண்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் பால் உருவா. நேற்று மாதிரியே எங்கிட்டு போவோம், ரைட்டில் டிக்கெட்டு போகிறோம், லெஃப்டில் டிக்கெட்டா. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நேற்று மாதிரி கரைக்கு போகணும்னா நல்லா பசங்களுக்கு நேற்று நல்லா சூப்பர் மேட்சுங்க. வந்துட்டு ஒரு ஜூலி நேற்று எங்கிட்டு போய் கத்தி கடைசியில் பயவழி ஆறரைக்கு தான் வீட்டில் பிடிச்சி இழுத்து வந்தேன், தூக்கிட்டு வந்தேன். ஜூலி நீ எங்கிட்டனாலும் ஓடி போயிடுற ஜூலி. ஐ சண்டையை பாரு, சண்டையை பாரு. நெத்தி போட்டு மகளுக்கும் டைனோசர் மகளுக்கும் நல்லா விட்டுறாங்க. இப்போ பரவாயில்லைங்க, காலை தூக்கி தூக்கி விட்றா. இங்கே மாதிரி காக்கா அத்தை அத்தை காலை பாருங்க. ஐட்டியே வித்தியா எப்படி சண்டையை பாரு. ஐட்டியே நல்லா பவர் இருக்குது. அங்கே ஒரு அத்தை அத்தை ஆத்தாடி அத்தை ரிவர்ஸ் கியர் போடலாம் அடிக்கிற அப்படியே முட்டிட்டு சண்டை வர அவரேம்மா என்ன முட்டுறா வேணும் பத்தியா எப்படி அத்தை அவ விட்டு கொடுத்துருக்கா. முட்டி புடுவாடி ஓடி போடி நெத்தி போட்டு போங்களே. நம்ம தோட்டத்தில் அந்த மக்காச்சோள அந்த தட்டை இருக்குது கொஞ்சம், அது கொஞ்சம் அந்த சோகையை கொஞ்சம் போடலாம். அது போக பனை மரத்துக்கு, அது போக வேறு என்ன வெளி மசாலா கொஞ்சம் இருக்குது. புல் பிரச்சனை இல்லைங்க. மக்காச்சோளத்துக்கு உள்ளே விட்டு அவள் எக்கு போடாமல் கீழே குனிஞ்சு மேய்ஞ்சாலே அம்புட்டு புல் அரிசி கூட இருக்குங்க. வீட்டில் போட்டால் அவளுக்கு பால் இருக்காது, ஏன்னா பால் ஊற டைம். அதனால் அங்கே பிடிச்சி வந்தாச்சு. அவளுக்கு துணையாக இன்னொரு ஒரு வெள்ளை ஒரு கடை இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, ஒரு வீடியோ போட்டுருந்த பழைய வீடியோ, ஒரு விருந்தாளி ஒன்று வந்திருந்தாரு. அந்த வெள்ளை கடை நம்ம சித்தப்பு மாதிரியே இருக்கும். அந்த கடை அந்த ஆட்டுக்குட்டி இது ஒன்றா தான் தெரியுது, ஒன்றுக்கு ஒன்று கத்தாமல் இருக்கும். நல்லா அங்கிட்டு புல் இருக்கனால வீட்டில் இருக்கிறத விட கொஞ்சம் தோட்டத்தில் நல்லா மேய்ஞ்சிட்டாலும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு தெம்பாக இருக்கும். அவரே நம்ம சித்தப்பு இந்த சித்தப்பு மாதிரி அச்சசலாக இருக்கும், எந்த வித மாற்றமே இல்லாமல் அப்படியே இருக்கும். அதை வந்து ரெண்டு பல்லு போட்டால் பெரிய கடை, அது வந்து நாலு பல்லு போட போகுது. நம்ம சித்தப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா அவனும் ரெண்டு பல்லு போட்டு போய் சித்தப்பு. அட்டி அட்டி சண்டையை போருங்க. ஆத்தடி ஆத்தா ரெண்டு பேரும் வீட்லேயும் இப்படி தாங்க டம்மு டம்மு முட்டிக்கிருப்பாங்க. பூச்சி மோனும் விட்டு கொடுக்க மாட்டேன், இவனும் முட்டி கொடுக்க மாட்டேன். மாமா டைனோசர் பேரன் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அதில் தவறால சரியாத்த கரடியே முட்டியாங்க. நம்ம டைனோசர் பேரன் கரடியே வா ஒரு முட்டுக்கு வான்னு பார்க்குறான். ஆத்தடி ஆத்தா தள்ளி கரடி முட்டி போடுவா, கொம்பு சார்பான கொம்பு. ஆத்தே ஆத்தே விட்றா வேணாண்டா பேரா போயிரா பேராண்டி முட்டி போடுவான்டா. கரடி இப்படி இப்படி சின்ன பையன் இப்படி சின்ன பையன் ஒரு சண்டை ஆத்தாடி சண்டை ஏ அவர் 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 ஆளுக்கு சொத்த வந்துடும்டா, கவலைப்படாங்கடா. உனக்கு பத்து ஏக்கரு, உனக்கு பத்து ஏக்கரு, உனக்கு வாங்கிக்க, உனக்கு பத்து ஏக்கர் வாங்கிடுவா. தள்ளு தள்ளு சண்டை விடாங்க. எங்கள் பழகு வேடிக்கை பார்க்குறேன். அப்படி நீ சண்டை விடுங்க, நான் மட்டும் வேடிக்கை பார்க்குறேன்றியா. குர் ஆத்தாடி ஆத்தா ஐயோ குர் ஆத்தே கொம்பு உடைய போதுடா இந்த வயசுல. என்ன என்ன ஏய் அத்தே, எதுக்கு இப்படி சொத்து தகராறா? வருங்க வரு, கோவத்தை பாரு. இப்போ ரெண்டு மணிக்கு அடிக்கிறியா? இப்போ பறந்து போறியா? வானத்துக்கெல்லாம் போயிட்டு வரடா. அவன் இப்படி ரெண்டு முட்டியான் ஐக்கிய பாரு. இவனுக்கு பவர் இருக்குங்க உண்மையில, ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ பாரு பின்னாடி போயிட்டு ஆ ஆ இந்த வாங்கிக்கேன்ற மாதிரி. ஏலே வேணா விட்றா, வாடா விட்றா விட்றா வாடா. இப்போ பாரு ஒவ்வொருத்தனா வருவாங்க. வந்துட்டா அவர் வரி குதிரையா வந்துட்டா அவர். இந்தா இந்தா நெத்தெல்லாம் கிடையாது, சும்மா கொப்பை வளைச்ச மாதிரி வளைச்சு விட்டா தான் வருவாங்க. ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 அக்செட் மாயக்கா. இந்த கடிங்க ரெண்டு இலையை கடிச்சா தான் வருவாங்க எல்லோரும். வந்து செந்தட்டியை கடிக்கணும். ஓடியா ஓடியா ஓடியா, உங்களை இப்படி கூப்பிட்டா தான் வருவாங்க. ஓடியா ஓடியா வாடா மச்சான், ஏம்மா ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா இந்த அவருக்கு ஒரு இந்த பக்கம் செந்திட்டியை கடிக்க விடணும். கிரிசாமகனே என்னம்மா கடிக்கிறானே இவனை பார்த்தீங்கன்னா தெரியுதா? செம்பூர் தான். செம்பூர்லேயே கொஞ்சம் வெள்ளைப்பூர்னு சொல்லுவாங்க சில ஏரியாவில், சில ஏரியா ஆனால் எட்டயபுரத்தில் செம்பூர்னு தான் சொல்லுவாங்க. எவ்வளோ கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு பற்றியா போக போக போக. கடிங்க கடிங்க, உங்களுக்காக தான் வளைச்சி விட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. யாரும் அவங்க வர்றது வரவங்களே எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. நீங்கள் தான் தெரியும் திருசா மக்களும் கிட்ட வர மாட்டேங்குதுங்க. கொஞ்சமாவது நல்லா கொஞ்சம் ருசியான கொலையை கொடுத்தா தான் அப்பப்போ வெயில் கொஞ்சம் தேருவாங்க கடா குட்டி. இவன் முதல்ல வந்துட்டு நம்ம எட்டாயிரம் பேராண்டி. வா நீ வாடி டைனோசர் மகளை வா, அந்த எக்கு போடு யோசிக்கிறா அவர். வாடி ஒன்றும் இல்லை விஷமெல்லாம் இல்லை வாடி அவர் வந்து யோசிக்கிறா அவர். உமச்சி உமச்சி ரசிக்கிற மன்றம் உள்ள புதரா இருக்கே, உள்ள சாரப்பாம்பு கிடக்கா மோனிகா, இல்லை நல்ல பாம்பு கிடக்கா கெட்ட பாம்பு கிடக்கா யாருக்கு தெரியும்? எந்த பக்கம் மிதிச்சாலும் ஒன்றும் தெரியாது. குத்துமே போவோம். தலை தலையை கடிக்க நடி, தலை தலையை கடிக்கிறீங்க வருது. தலை தலையை க தலை தான் கொஞ்சம் உரப்பு இல்லாமல் இருக்கும். இந்தா யார் கடிக்கிறா? என்னாச்சு காலில் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா? காலை காட்டு. இந்த இருக்குல்ல முள்ளை குத்தி இருக்க பையன் பிள்ளைக்கு. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. எடுத்தாச்சு எடுத்தாச்சுங்க எடுத்தாச்சுங்க. ரெண்டு முள் இருந்துச்சு எடுத்தாச்சு. உங்கள் அம்மாவுக்கு முள் குத்திருக்கடா, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. தின்றுன்னு உனக்கு மட்டும் எடுத்துருக்கேன். பின்னாடியே போகிற முள் எங்கிட்ட இதுக்கு பின்னாடியே போகிற ரிவர்ஸ் கியரை போட்டுக்கிட்டு வா, தள்ளி வா. இது வந்து தின்னு உனக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். தின்னு கொஞ்சமாக தேத்தணும் பய உள்ள. அவன் களவாணி பாலாக குடிச்சி இவ்வளோ மொத்தமாக மண்டை வாங்கி போச்சு மாதிரி மண்டை தான் இருக்குது பயப்பிள்ளைக்கு. இவ்வாறு இவ்வளோ தேத்தணும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் தை மாதத்தில் தேர்ந்துருவாள் எனக்கு தெரிஞ்சு. இந்தா இந்தா இந்தடி டைனோசர் மகளே, இந்தா இங்கே பாரு, இந்தா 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 இங்கே பாரு, இங்கிட்டு பாரு, திரும்பி பாரு. ஏன் ஆத்து மொத்தம் பாய்ந்து ஓடுதுங்க. பூச்சிமானே இந்தா இந்தா பூச்சிமானே இங்கே வர்றா இங்கே வர்றா, நித்துறா நித்துறா இங்கே வர்றா, இந்தா இந்தா இந்தா. ஆஹா இவன் அதை விட மோசம். கிரிசாமானே நீயா தின்றா திரா இங்கே வர்றா, நீயா தின்றா இந்தா. இங்கே அவளே அவனுக்கு கொடுப்போம், சின்ன பையனுக்கு கொடுப்போம். நீ தின்னா இவரு அவளுக்கு கொடுப்போம். இங்கடா இங்கே வாடா, இந்தரா இந்தரா இந்தா இங்கே வாடா நித்துறா. என்னங்கடா ஒருத்தன் கூட கையை பார்க்க மாட்றாங்க, அவங்க பழக்கம் இல்லை. இந்த நீயே தின்னு. எக்ஸைட் மாயக்கா இந்தா பிஞ்சு தான் இருந்துச்சு இப்போதைக்கு அக்சஸ் பண்ணி தின்னு. கரிச்சு முடிச்சு கரு ஆ நல்லா இருக்கா? அவ்வளோதான். நீ வா, உன் பேராண்டி எங்கே இருக்கியான்? உன் பேராண்டி கூட்டிக்கோ. வாடா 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 இந்தரா நீ தின்றா, உனக்கு கொண்டுறா எடுத்துக்கிறா. கருப்பு பிளாக் சாமி இந்தா உனக்கு எடுத்துக்கிறா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா அவ்வளோ. மோனிகா என்ன ரெஸ்ட் எடுத்துட்டீங்க? மோனிகா இது வரைக்கும் ரெஸ்ட் எடுத்ததை நான் பார்த்ததே கிடையாது. நீ தான் ரெஸ்ட் எடுத்திருக்கா. மோனிகா இங்கே வர்றே, இந்தா இங்கே வரு. என்ன இன்றைக்கி என்ன கிளைமேட்னால பைப்பில் படுத்துட்டியோ? இந்த வரையாம்பூர் வேகமாக வரையாம்பூர் நெத்து கொடுக்குறேன்னு நினச்சி. என்னடா ஒன்றும் இல்லைடா என் கையில் வந்து கிட்ட மோந்து பாடுறா. இல்லையில போடா போடா போய் மேய்டா. ரெண்டு பேரும் வாங்க, நீ வா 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 இங்கே வா. இந்தா இந்த இருக்கும் இலை உங்களுக்காக சின்ன மரத்து சின்ன இலை அப்படி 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 இந்தா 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 இந்தா. யார்ட்டையும் சொல்லாதீங்க, சீக்கிரம் தின்றுங்க நீங்கள் ரெண்டு பேரும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன இலையா தாங்க இருக்குது பாருங்க. ஆனால் இதை கடிச்சு முள் இல்லாமல் கரெக்டாக குத்தாமல் கடிச்சு பழகிடுச்சு ஆடுகள்லாம். கடிச்சு தின்னுங்க, இது கழியாது, சேர்ந்துக்கிடுச்சு பயவிலைக்கு. உங்களுக்கு கேட்குதான்னு தெரிலங்க. நம்ம ஆடுக ஒரு மூணு நாள் முன்னாடி ஓடிச்சு தெரியுமா ஒரு இடத்துல, அங்கே மருந்து அடிச்சுக்கிருக்காங்க நெல்லுக்கு. அங்கே அடிக்கிற அந்த வாசம், மருந்து வாசம் இங்கே வரைக்கும் வருதுங்க. அப்படியே காற்று வழியா அப்பா தாங்க முடியல. இதுவே ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா ஆடுகளுக்கு டப்புன்னு வந்து வாப்புன்னு திருப்பி ஓட்டிக்கிறங்க. இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, வாப்புன்னு இல்லாமல் இருக்குது. திருப்பி மார்கழி மாதம் சாரா விழுந்துச்சுன்னா அந்த மருந்துக்கு அதுக்கு அப்படியே வாப்புன்னு ஓட்டுங்க. மருந்து அடிக்கிற வாடை பக்கத்தில் நின்றாலே வெள்ளாடுக்கு வாப்புன்னு வந்துருக்கு. இரு வரேன் மோனிக்கா, நீ இலை முத்தி போச்சான்னு தெரியல, இந்த நல்லா இருக்கு. இந்தா பார்த்துருக்கேன், கடிக்க வச்சா கடி நல்லா இல்லையா? நல்லா நல்லா இல்லையா பார்த்த கடி. முத்து நல்லா அங்கே இருக்குது. இந்தா ஒரு கொப்பையை அடிக்க ஆடு கடி பார்க்கலாம். நீ ட்ரைனிங் ஏறா, நீங்களாம் மஞ்சள் திங்கிற ஸ்பெஷலிஸ்டா. மிஸ்டர் டைனோசர் இந்தா வந்துட்டா வச்சா சொல்லி வாய முடியல. ஆடி ஆ எதையும் வைக்கவே கூடாது, விட்டு வைக்கக்கூடாது. பேய கூட தின்னு அடிச்சு உள்ளே தள்ளிடு. பாரு பார்த்து பார்த்து தின்னு. இந்தா தின்னு. உன் மம்மி எப்படி தின்றா பார்த்தியா, அப்படி தின்னு. மோனிகா நீ ஒன்று சொன்னேன், அவ்வளோதாண்ணா போதுமா? போர் அடிச்சிச்சா? இன்னும் காலை தண்ணியை சில ஆடுகள் குடிக்காமல் இருக்குது, சில ஆடுகள் வீட்டில் குடிச்சிச்சு. இந்த போய் அந்த மூலையில் நல்லா சுட சுட இருக்க அந்த தண்ணி தான் குடிக்க முடியும். நேற்று பார்த்தோம்ல ஒரு பள்ளம், அங்கே குடிக்க விடக்கூடாதுங்க. அது டார்க் வாட்டராக இருக்குது. இதுனா மழை தண்ணி நல்லா கொஞ்சம் மணலாக இருக்குது, இப்படி சுட சுட இருக்குங்க. இது குடித்தா கொஞ்சம் ஆடுகளுக்கு நல்லது. கிடமாடே அங்கேருந்து நேராக வந்து கம்மாயில் விடாமல் நேராக அந்த கிடங்குல விடுறாங்க. காரணம் அந்த தண்ணி இருக்கிறதுலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மோனிகா மோனிகா என்னன்னு தெரியல, மோனிகா தான் எல்லாரும் தேடிக்கிட்டே இருக்காங்க. மோனிகா யாரோட பிள்ளை, யாரோட பிள்ளை, யாரோட பிள்ளைன்னு கேட்டிருந்தீங்க. மோனிகா வேறு யாரும் பிள்ளை, நம்ம தெனாவட்டு பிள்ளை தான். அவள் கூட பிறந்தவ நம்ம எலிப்புலி, ரெண்டு பேரும் ஒன்று. இவ மூத்தவ, அவள் இளையவ. அவள் அங்கிட்டு இருக்கா, நேற்றே காமிச்சிருப்பேன். ரெண்டு செனையாத்தான் இருக்கா. நம்ம ஸ்கைஃபாலும் செனை தான், தெனாவட்டும் செனை தான். எல்லாமே தை மாத்தா கரையே. இவளும் தை மாத்தான். இப்போ வந்து தலையித்து அவளுக்கெல்லாம் ஏழு எட்டு ஈத்துக்கு மேலே போயிட்டாளுங்க. தலையீத்து கூட யாருக்குன்னா நம்ம மோனிகா கூட எலிப்புலி கூட நம்ம கிரேசி அக்கா நண்டு மக அவ இருக்கா. ஜெசிகா கூட கொஞ்சம் பின்னாடி வருவா. அவள் வகுறு என்ன தெரியாமல் இருக்குது. ஆனால் கிரேசி அக்கா கொஞ்சம் வகுறு நல்லா தெரிஞ்சிருக்கு, பையன் நல்லா இறங்கியிருக்கு. அவளும் இவ கூட எனக்கு தெரிஞ்ச தை மாத்தா கிட்டே தான் வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே தடவை தான் அப்போ ஆடு வரட்டினாளுங்க. இதில் நம்ம கரடி தான் எனக்கே சந்தேகங்க. கரடி எந்த பக்கம் எப்போ ஆடு வரட்டினாலே கண்டுபிடிக்க முடியல. அந்த மந்த்தை வர மறந்துட்டேன். பார்ப்போம் பையன் இறக்குன பின்னாடி தெரியும் எனக்கு தெரிஞ்ச கரடி எப்படின்ட்டு. தண்ணியை குடிங்க, நல்லா குடிச்சிக்குங்க. இந்த தண்ணி தான் சூடான தண்ணி. இப்போதைக்கு உரிமையாக குடிக்கிறவங்க குடிச்சுங்க. மோனிகா மட்டும் தனியாக போய் குடிக்கிறா பத்தியா. ஓடு ஓடு ஓடு, நல்லா குடியா ஸ்கைபால் மகனே, கடைசியாக மகனே. நல்லா தண்ணி எவ்வளோ சூடாக இருக்குன்னு பார்ப்போமா. இருங்க வர்றேன். ஆ பரவாயில்லைங்க, தண்ணி சூடாக தாங்க இருக்குது. போதும், இந்த சூடு இருந்தாலே போதும் பசங்களுக்கு. குடிச்சிக்க, குடிச்சிட்டு வாங்க. இவங்க என்னன்னா அங்கே நிற்கிறாங்க. ஊமச்சி என்னென்னா அங்கே நின்றுக்கிறா. இங்கிட்டு பின்னாடி நம்ம டைனோசர்ஸ் இங்கே நின்றுக்கிறாங்க. இன்றைக்கி என்னமோ கொடியை கிடக்குன்னு ஆசையே இல்லையே. சில பேர் இன்னும் வரவே இல்லை, அங்கேயே நின்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி ஆசை இல்லை, பசி இல்லாமல் இருக்கீங்க. காலையில் அங்கேயே நல்லா அந்த செந்திட்டில் கடிச்சாங்க இவ்வளோ. அதான் இந்த வட்டம் இறங்காமலே இருக்காங்க. படுத்துட்டாங்க, அவ்வளோதான். ரெஸ்ட் எடுக்கிறாங்க பையன். சரி நல்லா தூங்குங்க, நானும் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நிற்கல இப்போ ஒருத்தன் தான் ரெடியாக போகிறேன். ஆ கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு, வாங்க ஒவ்வொருத்தனா கிளம்புவோம். கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தாங்க. போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் மேஞ்சாலே போதும். ரெண்டு கொடியை கடிச்சாலே. நடக்க நடக்க நடக்க, நிற்காதீங்க. இறங்குங்கடா இறங்க இறங்க. ஹை ஹா ஹா நிறுங்க போகலாம் வரட்டும்.
இறங்க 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 தவு தவு மலிச்சு மலிச்சு தவுக்கலாம். அப்படி தவு தவு மலிச்சு மலிச்சு மீன் எனக்கா தவணும். ஓடியா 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 வா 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 வா. டைம் இல்லை டைம் இல்லை. நடக்க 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 நடக்க. இன்னும் பாதி பேர் வராமல் இருக்காங்க. ஓடியா அண்டே வா ஓடியா குட்டியம்மா வரலையா? வா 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 வா. நேராக அட்டென்ஷனில் போகிற மாதிரி நேராக லைன்லேயே போகிறாங்க. எதுவும் கோயிலில் எதுவும் பிரசாதம் கொடுக்குறீங்களா? வரிசையாக போகிறாங்க. ஒரு டேட்டர்னு எங்கிட்ட ஒரு பக்கம் ஏறுவாங்களா? ஆ கொம்பா ஆரம்பிச்சுட்றா வளகால எடுத்து என்னம்மா பண்ணிக்கிற உருண்டு கொடுக்குறியாடா? நீயும் உங்கள் அம்மா உருண்டு கொடுக்கல மொதல் இருக்கீங்க. வா உருண்டு கொடுத்தாச்சுல வா வா. என்ன பாதி பேர் வர மாட்டாங்க. இந்த இதில் ஏறுறதாங்க பழனி படிக்கட்டு கணக்கா நட்டு குத்தலாக இருக்குது. இதில் ஏறுறதா ரொம்ப சிரமமாக இருக்குது. சென்னையாடலாம் எப்படி தான் ஏறுதில்ல. ஏ லெஃப்ட் லைன் டிக்கெட் போடுங்களா? அடப்பா இந்தா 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 இங்கிட்டு வாங்கடா இங்கிட்டு வாங்கடா இங்கிட்டு வாங்கடா. என்னடா வரேன்டா. இந்த பக்கம் போகாதே ரிஸ்க்குடா. அதே அதே வேணாண்டா. திரும்ப திரும்ப திரும்ப. இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வராமல் இருக்காங்க, மேலே ஏறாமல் இருக்காங்க. வா ஓடியா மேலே ஏறுங்க. கருவச்சே பார்த்து ஏறுடி. இது ரொம்ப வழுக்கம் அந்த இடம் ரொம்ப. ஆளுக்கு ஒரு பக்கம் இறங்கி சீக்கிரம் பந்தியை நடத்துங்க. என்னாச்சு நெத்து போட்டு மாலை என்னாச்சு நின்றுருக்க? எப்படி நின்றுருக்கா அவரு? இந்த இடத்துல எப்புட்டு கொடி எரிச்சுக்க ஒன்றும் காணும். இப்போ என்னாச்சு இன்னும் மே பசிக்கலையா அவனுக்கு? ஆ நின்றுருக்க ஒடி அடிச்சலி வா வா கொடுத்து விட்றாதா. என்ன எல்லாரும் உள்ளே ஏற மாட்டீங்க, கீழேயே வந்துக்கிறீங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லையா உங்களுக்கு? கண்ணுமையே பார்க்குறா பாரு, என்னமோ புதுசாக வர மாதிரி வரையாடி. யாரு எல்லாம் ஓடி பிடிச்சி விளாண்டுருக்காங்க கீழே இறங்கி வந்து. ஏ ஆத்தே நீ யாரும் மேலே ஏறி மேயிற மாதிரி இல்லை. மிஸ்டர் வரி குதிரை குதிரை வரி நீயும் மகனும் சித்தப்பு. என்ன சித்தப்பு? மே வேணாம் பசிக்கலையா? என்ன சித்தப்பு? அஞ்சாறு வெயில் தான் அடிச்சிச்சு, அதுக்கு நண்டு இழைச்சிட்டா. இதனால் வெயில் அடிக்கலன்னு கஷ்டப்பட்டு கவலையாக இருந்தா. இப்போ என்னடா வெயில் அடிச்சோட இதெல்லாம் இழைக்கிறா. யாரும் நடுத்துற நண்டே காய்ச்சல் அதனால தாங்க முடியல அவளுக்கு. என்ன காய்ச்சல் அடிக்குது அவளுக்கு. ஏறுறா ஏறு மேயிறா. நீ கொடியை கடி ரெண்டு மூணு கொடி கடிச்சு ஏறுறா மேலே ஏறுறா. கைப்பாலே எலிபுலி அந்த பக்கம் நாட்டாளோட போகக்கூடாது. இங்கிட்டு திருவா திரும்ப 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 ரிவர்ஸ் கீரை போடு. திரும்ப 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 அங்கிட்டலாம் போகக்கூடாது. மாசி மாதம் பங்குனி மாதம் அங்கிட்டு போகணும் சரியா? வா வா திரும்ப திரும்ப. எலிபுலியை பார்த்தீங்களா எங்கே நிற்கிறா பார்த்தியா? எலிபுலி சொன்னா கேளு, வாழ்கிறதுக்கு வயசு இருக்குது. நீ வாட்டுக்கு எதுவும் முடிவு எடுத்துறாத பயப்புள்ள. நீலாம் இப்போ தான் கொமரி புள்ள. நீ வா டைவை கீவ போட்டுறாத பார்த்துக்க எவ்வளோ பெரிய பள்ளம். அப்புறம் ஐசி வார்டில் போட்டுருவாங்க. எலிபுலியே எங்கே நிற்கிறா பார்த்தியா? பயப்படாமா நான் இவ்வளோ தூரம் பேசிக்கிருக்கேன் காதே காது. எப்படி நிற்கிறா அவரு? சே ஓடு ஓடு நிற்காத. எத்தனை தூக்கி பிள்ளை ரெண்டு ஆளும் ஹைட்டில் இருக்குது. பர்றா பயமில்லாமல் இருக்க பார்த்தியா? நேத்தேன்னு சொன்னேன் நல்லா ஏறி ஏறி சரி சரி விளையாடு வாங்கிட்டு வரு. அத்தியா கோர் கீழே விழுந்துறாரா விழுந்துறாரா. அவங்க பாரு ஏறி ஏறி விளாண்டுக்கிருக்காங்க. அத்து நில்லுங்கடா. நீங்கள் நிற்கிறதெல்லாம் உங்கள் மொழியளவு முங்குற அளவுக்கு புதரா இருக்குது. சரியான பள்ளமாக இருக்குங்க. எங்கிட்ட இதை மோப்பம் முடிச்சு வந்திருக்காங்க. எங்க கொஞ்சம் செந்துட்டி இருக்குது, அதுதான் மோப்பம் முடிச்சிட்டாங்க. பூச்சை பார்த்து வைய காலை. நீ நிற்கிறதெல்லாம் பயமாத்தான் இருக்குது. பார்த்து போடா பேராண்டி பேராண்டி விழுந்துடாதடா பேராண்டி. நடரா நடரா அவன் எப்படி போகிறேன் போடுறா. கரெக்டாக கொம்பேன் போகிறேன் பத்தியா? நடரா கொம்பா பையாப்பில் போட. ஹா ஹா ஒன்றும் இல்லை தள்ளி விட்றாதீங்க. சென்னக்குட்டி எதுவும் தள்ளி விட்றாங்க. பொறுமையாக போ. அவ்வளோதான்ப்பா. வாங்க மேலே ஏறுடா. ஏன்னா ஏற முடியலையா? பார்த்து யாரா அதை படுத்திருக்க? ஏ நரி மேலே வா. இங்கே ஒருத்தனை பாருங்கள் எப்படி படுத்திருக்கேன் பாரு. எல்லாமே இங்கே நல்லா ஹாயாக படுத்திருக்கேன். கால் நீட்டி கிளவி எனக்கா கால் நீட்டி படுத்திருக்கேன் பாரு. ஆ என்னாச்சு எப்படி நீட்டி கால் படுத்திருக்கேன்? வயசாயிடுச்சா? கால் வலிக்குதா? நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கா? நல்லா ரெஸ்ட் எடு. ஆ உங்கள் அம்மா மேய்ச்சிட்டு வருவா. தண்ணி பக்கத்துலேயே மயிரா அவரு. தம்முன்னு கீழே வந்து என்ன செய்வேன்? நீ வாடுக்க பயப்படாம மயிரா. இந்த குச்சி புல்லுக்காக வர்றா பயவுளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல.
இந்த முனை முனையாக கடிக்கிறா. இந்தா இங்கே வர்றி, இந்தா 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 அந்த தலையை தலையை கடிக்கிறா. அவள் பல்லுக்கு அதான் அவளுக்கு தோதா இருக்கும்ல. இது பள்ளம், நீ வா டைவுக்கு போட்டுறாத. இந்த இருக்கு இந்தா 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 ஒரு தேர அவர் அந்த அங்கே வர்றி பார்த்து தின்னு. கபாலி மாட்டினாடா இன்னைக்கு, இன்னைக்கு மாட்டின இன்னைக்கு கபடி தான். அத்தை அத்தை பையன் எப்படியா எஸ்கேப் ஆயிடுறேன், தப்பிச்சிட்டா நீ. சிலுக்கு ஓயாமல் தண்ணிக்குள்ளேயே நடக்காத, சும்மாவே சேர்த்து பொண்ணு வந்து எல்லோரும் நொண்டி அடிச்சிருக்காங்க. மம்மியெல்லாம் ரொம்ப நாள் ஆறு மாசமாக வீட்டில் இருக்கா. சிலுக்கை நல்லா குளு குளுன்னு இருக்கா, ஜில்லுன்னு இருக்கா, இங்கிட்ட அங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்கா பய உள்ள. இவளும் ஆடு கெடா விரட்டிட்டா, விரட்டி என்னந்துச்சு ஒரு மாதக்கிட்ட ஆகுதுங்க. எப்போ விரட்டினாடே தெரில, ஒரு மாதம் ஆக போகுது இப்போ. நீ வராத தண்ணிக்குள்ளே, தண்ணி ஆத்தே வரேன் வேணா உனக்கு தரேன். நெத்து வர கேமராக்கு முத்தக்குழு வந்து உனக்கு தரேன். வா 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 வாடா வாடா கிட்ட வாடா, நில்றா அப்படியே நில்லு நில்லு, அவசரப்படாத. உனக்கு எடுத்து கொடுக்குறேன் பாரு. இருக்கோர் இதை எக்கு போட்டு திண்டு பழகு, இதை திண்டு பழகு, நல்லா குடி, டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு அவர் நடுத்துறேன், நீ வா தின்னு, ரெண்டு பேரும் சேர்ந்து தின்னுங்க. அப்போ தான் ஸ்பீடாக திம்பி ஆவேன், திண்டு பழகுவான். வாடா திரிசாமா நீ வாடா, நீ நல்லா திம்பா, இதெல்லாம் நல்லா திம்பா. இரா எடுத்து கொடுக்குற நல்லா வரடா. ஆ தின்னுடா இப்போ தின்னுங்கடா, கரிச்சு கரிச்சு தின்னுடா. அண்டே ரெண்டு பேர்த்துக்கு விட்டு கொடு, நான் மொத்த பேர் வந்துட்டேங்க. அடா பாயிலா. ஏய் திரிசா நீ என்ன சின்ன பிள்ளையா, நீ நல்லா போய் மெயின் இந்தா தின்றா அவரு. இந்த மாதிரி எக்கு போட்டு தின்னு நல்லா பெரிய அலங்க இது, நல்லா வளர்ந்துருச்சுங்க, மழை வந்துச்சுங்க அதுக்கும். தின்னு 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 ஆடு என்ன டான்ஸ் ஆடுற இந்தாட்டம் ஆடுற, நல்லா இருக்குங்க, எவ்வளோ பெருசாக இருக்கும் இந்த கொடினா வேறு லெவல் இருந்தா. எக்கு போட்டு நீ ஒரு காலத்தில் பெருசாக இல்லைன்னா இப்படி தான் அதை கடிக்கணும் சரியா? இருந்தா அதுக்கா அவள் எப்படி எக்கு போடுறா பத்தியா, அவளை மாதிரி எக்கு போட்டு தின்னணும். இந்நேரமே பசங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க, இன்னும் டைம் இருக்குது, மணி மூன்றரை தான் ஆகுதுங்க. அதுக்குள்ளே நடைய கட்டுறாங்க. காரணம் இப்போ டேங்க் ஃபுல்லாகிடுச்சு பசங்களுக்கு. ரெட்டச்சிலியே ரெட்டச்சிலியே என்னாச்சு, பிள்ளை நான் வந்துச்சா என்னாச்சு, வா வா வீட்டுக்கு போவோம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டுமே. கரெக்டாக நாலு மணி ஆனோடனே கரெக்டாக பிள்ளை நான் வந்துடுது. வீட்டில் பிள்ளை இருக்கா, பிள்ளைக்கு போய் பால் கொடுக்கணும்டு. ரெட்டச்சிலி பரவாயில்லடி. தா நிற்கிதா ஒரு கொக்கு, எப்படி அசையாமல் நிற்கிதா. அது எதுக்கு நிற்கிதுன்னா அந்த நம்ம டைனோசர் மேலே இருக்க உண்ணியெல்லாம் கரெக்டாக பிடிச்சி விடுதுங்க. ஒரு உண்ணி விடாமல் அடிச்சு காலி பண்ணுதுங்க. பரவாயில்லைங்க, ஏகப்பட்ட உண்ணியெல்லாம் இந்த கொக்கு தாங்க பிறக்குச்சு இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்க கொக்கு. பரவாயில்ல, இந்த வட்டம் ஏகப்பட்ட உண்ணியெல்லாம் காலி பண்ணிருச்சுங்க. அந்த அளவுக்கு இல்லை, ஈ எதுவுமே இல்லை. நான் கூட எதிர்பார்த்தேன் இந்த அளவுக்கு உண்ணியை கொக்கே தூக்கிட்டு போயிருது. சரிங்களா, நீங்கள் தான் வந்துட்டீங்க, அவங்க யாரும் இல்லை, எல்லாம் மேய்ச்சிக்கு இருக்காங்க. இருக்கு ஒரு இதை தட்டுவோம். இதான் இப்போதைக்கு கொஞ்சம் தான் இருக்குது. இந்த அங்கிட்டு விழுதுற அங்கிட்டு போயிருச்சுடா. இப்போ பாருங்கடா, இந்த கேம்பர் வந்து நம்ம ஸ்கை பால் மகன் நீ கிட்டே வர மாட்டேன்றியான். இங்கே வார, எங்கே வர்றா, இருங்கடா வாரு, எத்தனை பேர் வந்துட்டீங்க, ரெண்டு பேருக்கு தட்டி ஆரம்பிச்சு. இந்தாங்கடா விழுதுரா விழுதுரா விழு வரடா வர, நான் கீழே போடுறா, நீ கீழே பார்க்க மாட்டேறாமா, என்ன தண்டை பாடுற, நீ பாடுற கீழே வர்றா, இந்த இருக்குறா இந்தோ. ம் விழுதுரா விழுதுரா. நான் அவ்வளோதான்டா, வாங்கடா போம்டா கருவச்சை வா பார்க்குறேன் அப்புறம் கருவச்சி வா அப்படியா போவோம். மேய்ங்க வாங்க, கிளம்பி வீட்டு கிளம்புவோம். என்ன இந்த பக்கம் ஒரு புல்லை கூட காணோம் பாருங்க, வெட்ட வெளியே வெறும் கொழிஞ்சு கொலை தான் இருக்குது.
ஒரு புல்லை கூட காணுங்க. அதிசயமாக இருக்குது இந்த பக்கம். என்னன்னு தெரியல, இந்த பக்கம் காஞ்சு போச்சு. இந்த பக்கம் பாருங்கள், இந்த அளவுக்கு காஞ்சு போச்சு பார்த்தீங்களா? சாயந்தரம் மட்டும் தான் துத்தியெல்லாம் கடிப்பீங்களா? அதை மட்டும் நல்லா பிரித்து மேய்கிறீங்க. கடி அப்படி கடிச்சிக்கிட்டே வாங்க. ஆளுக்கு ஒன்று நல்லா டேஸ்டான துத்தி, நல்லா சுவையான துத்தி, எங்கேயும் கிடைக்காது இந்த மாதிரி புரோட்டீன் சக்திலாம். கடிச்சிட்டு வாங்க. அடா பூச்சி மணியை கடிச்சு கடிச்சு கீழே வரையா பாரு. என்னடா பிடிக்கலையா? உப்பு போடலையா? பொறுமையாக வாங்கடா. ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டே வராங்க, இடமே இல்லாமல் தள்ளி தள்ளி வராங்க. ஜூலை நீங்கள் அதை கூட்டத்தோடு வந்துரு. நேற்று மாதிரியே நீ வர பூச்சி மோனே. இந்த பூவை கடிச்சு தொண்டையில் சிக்கி பா அப்படியே கக்கி கிடந்தேன். ஒரு பத்து நிமிஷம் கத்திட்டேன். கொஞ்சமாக தொண்டையை உருவி விட்டேன். அது கொஞ்சம் உருவனே சரியாக போச்சு. இந்த பூ மோசமானதுங்க, கோரப்புள்ள பூ. அவசரத்தில் வந்து கடிப்பாங்க பசியில். அந்த பூ பூ கடிப்பாங்களா, அப்படியே தொண்டையில் சிக்கிடுது பயவலிக்கு. நம்ம கச்சாக்கு அதிகமாக சிக்கும் பயவலி உனக்கு தான் சிக்கிருச்சு. சரியாயிடுச்சு எப்படியோ. நிறையா பேர் நம்ம கச்சாவோட அந்த கரும்பூர் மூலி குட்டியை காட்டுங்க காட்டுங்கன்னுக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, எல்லா குட்டிகளையும் சேர்த்து ஒரு குட்டி வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதனால் பொறுமையாக இருக்கவும். கொஞ்சம் கொஞ்சம் குட்டிகள்லாம் கொஞ்சம் நல்லா நடக்கட்டும். நடந்தபடி எல்லா குட்டிகளையும் சேர்த்து குட்டி வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதனால் இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சும் கேட்டீங்க லைக்காக பாட்டவும், பிடிக்காதவங்க சந்தாதாரம் ஆகவும். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் பாப்பமா வரட்டா பாப்பமா பாப்பா பாய். இன்றைக்கி அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போகிறோங்கோ. வாடா வாடா, இந்தா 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 வா வா வா. புரிஞ்சிட்டிங்களா? கண்டுபிடிக்கங்களா கூட்டத்தில்? வா வா.